வணக்கம். உடல்ல முக்கியமான 8 பாகங்களுக்கும் வலு சேர்க்கிற உணவுகளை பத்தி பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுமே எல்லா உடல் பாகங்களுக்கும் நன்மை விளைவிப்பியா இல்லை. விட்டமின், புரதம், இரும்பு, நார் சத்து அப்படின்னு பல ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உடல் பாகங்களுக்கும் வலு சேர்க்குது. எலும்பு சார்ந்த பிரச்சனைக்கு கால்சியம் நிறைய இருக்கிற பால் உணவுகள், கண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கீரை உணவுகள், சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சரி செய்ய நார் சத்து இருக்கிற தானிய உணவுகள் அப்படின்னு நிறைய இருக்கு. இதுல உடல்ல முக்கியமா 8 பாகங்களுக்கு வலு சேர்க்கிற உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. மூளை, வால்நட்ஸ், மீன் போன்ற உணவுகள் உங்களுடைய மூளையை சுறுசுறுப்பா இயங்க உதவும் உணவுகளா இருக்கு. இந்த உணவுகள் உங்களுடைய கவனத்தை ஒருமுகமாக்கவும் உதவி செய்யுது. தசைகள், வாழைப்பழம், சிவப்பு இறைச்சி உணவு, முட்டை மற்றும் மீன் உங்களுடைய தசைக்கு வலு சேர்க்க உதவி செய்யற சிறந்த உணவுகள். இதுல இருக்கிற கால்சியம் எலும்போட வலுவை அதிகரிக்கவும் உதவி செய்யுது. நுரையீரல், பச்சை காய்கறி உணவுகள் எல்லாமே நுரையீரலுக்கு நல்ல உணவுகள் தான். இதுல விட்டமின் கே சத்து இருக்குது. குறைஞ்சது வாரத்துக்கு 2 முறையாவது இதை நீங்க டயட்ல சேர்த்துக்க வேண்டியது அவசியம். சருமம், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிற உணவுகள் சருமத்துக்கு வலு சேர்க்குது. ப்ளூபெர்ரி, கிரீன் டீ இதெல்லாம் சருமத்துல இருக்கிற நச்சுக்களை அழிச்சு சருமத்தை பாதுகாக்குது. கண்கள், மீன், முட்டை, கீரை இந்த மாதிரி இலை உணவுகள் நட்ஸ் இந்த மாதிரி உணவுகளும் கண்களுக்கு வலு சேர்க்கிற சிறந்த உணவுகளா இருக்கு. இதயம், ஓட்ஸ், டார்க் சாக்லேட், சிட்ரஸ் பழங்கள், நட்ஸ், தக்காளி, ஆலிவ் எண்ணெய் இதெல்லாம் இதயத்துக்கு வலு சேர்க்கிற சிறந்த உணவுகளா இருக்கு. குடல் இயக்கம், நார்சத்து நிறைஞ்ச உணவுகள் எல்லாமே உடல் இயக்கத்துக்கு வலு சேர்த்து சீரான முறையில இயங்க உதவி செய்யுது. மற்றும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு தர்ற கோதுமை, சோளம், தானிய உணவுகள்ல நார்சத்து அதிகமா இருக்கு.
எலும்புகள். பால் உணவுகள் தான் எலும்புகளோட வலுவுக்கு தேவையானவை. இதுல இருக்கிற கால்சியம் தான் மிகவும் முக்கியமானதா இருக்குது. அது போக விட்டமின் சி உணவுகளும் எலும்புகளோட வலுவுக்கு சிறந்த உணவா திகழ்கிறது. பப்பாளி, இலை உணவுகள், சிட்ரஸ் பழங்கள்ல விட்டமின் சி அதிகமா இருக்கு. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.